Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனல் Niviya Food Makerல ரொம்ப உடம்புக்கு ஆரோக்கியமான சத்தான இரும்புச்சத்து அதிகம் நிறைந்த முருங்கைக்கீரை சட்னி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த முருங்கைக்கீரை சட்னியை இந்த மாதிரி செய்யுங்க. கொஞ்சம் கூட கலர் மாறாமல் நல்ல ஒரு பச்சை கலரில் இருக்கும். டேஸ்ட்டு வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப ஈஸியாக பண்ணக்கூடிய இந்த முருங்கைக்கீரை சட்னி எப்படி பண்ணுறதுன்னு நான் ஃபஸ்ட்லேருந்தே உங்க கூட நான் ஷேர் பண்ணுறேன். அதுக்கு நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போது அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கலாம். அதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் வந்து கடலெண்ணெய் இல்லைனா நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இல்லை ரெண்டுமே இல்லை, வீட்டில் நீங்கள் நார்மலாக எண்ணெய் என்ன சமைப்பீங்களோ அதை வந்து சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடு வந்ததுக்கு அப்புறமா அதில் வந்து நம்ம என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கலாம். உளுந்து வந்து ஃபஸ்ட்டுனே இந்த எண்ணெயில் வந்து உளுந்து சேர்த்துருங்க. அதுக்கப்புறமா எண்ணெயில் சேர்த்துட்டு கொஞ்சம் நேரம் மட்டும் அது வந்து நல்லா பொரிஞ்சு வரும். ரொம்ப கலர் கொடுக்குற வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணாமல் கொஞ்ச நேரம் வந்து பாதி அளவுக்கு நல்லா வந்து அந்த எண்ணெயிலே வந்து ஃப்ரை ஆகும் பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு நல்லா வந்து அடுப்பை கம்மி பண்ணி வச்சுட்டு அந்த அளவுக்கு நல்லா கலந்து கொடுத்துட்டே இருங்க. இப்போ பாதி அளவுக்கு வந்து உளுந்து நல்லா வந்து ஃப்ரை ஆயிடுச்சு அப்படின்னா கொஞ்சம் நல்லா வாசனை நமக்கு வர ஆரம்பிக்கும். அப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ஒரு 15லேருந்து 20 சின்ன வெங்காயத்தை தோல் உரிச்சிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ நீங்கள் வந்து உளுந்து வந்து நல்லா கலர் மாறினதுக்கப்புறமா நீங்கள் சின்ன வெங்காயம் சேர்த்திங்கன்னா இதெல்லாம் சேர்த்து வதக்கும் போது அது ரொம்ப கருகிடும், டேஸ்ட் மாறிடும். அதனால பாதி அளவுக்கு நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமா சின்ன வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். இப்போது சின்ன வெங்காயத்துலேயே நம்மள பெரிய சைஸ் சின்ன வெங்காயம் இருந்துச்சுன்னா ஒரு 10 போதுங்க. ரொம்ப குட்டியாக இருந்துச்சுன்னா ஒரு 15 20 கூட சேர்த்துக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் வெங்காயம் சேர்த்து பண்ணும்போது. அதனால ஒன்றும் டேஸ்ட்டு மாறிடாது, டேஸ்ட்டு நல்லா தான் கொடுக்கும். இப்போ வெங்காயம் சேர்த்து நல்லா அந்த மாதிரி வதக்கி விட்டுருங்க. இதுவும் இந்த உளுந்தும் இந்த வெங்காயமும் சேர்த்து நல்லா எண்ணெயிலே வந்து இந்த மாதிரி நம்ம வந்து வதக்கி விட்டே இருக்கோம். இது ரெண்டும் வதங்கிருச்சு அப்படின்னா, அதாவது வெங்காயமும் பாதி அளவுக்கு வதங்கிருச்சு அப்படின்னா இதில் நம்ம அடுத்து என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா காஞ்ச மிளகா. இது வந்து காரத்துக்கு தான். காரத்துக்கு உங்களுக்கு விருப்பம் போல். நான் வந்து ஒரு 3 காஞ்ச மிளகாய் எடுத்துகிட்டு நான் உடச்சிட்டு சேர்க்குறேன். நீங்கள் எவ்வளோ காரம் சாப்பிடுவீங்களோ அந்த அளவுக்கு. இல்லை உங்களுக்கு நல்லாவே ரொம்ப காரம் வேணும் அப்படின்னா நீங்கள் 4-5 மிளகாய் கூட சேர்த்துக்கலாம். இல்லை மீடியம் சைஸுக்கு மீடியம் அளவுக்கு காரம் எனக்கு போதும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ மிளகாயும் சேர்த்ததுக்கப்புறமா நான் வந்து கழுவி வச்சுருக்க சுத்தமாக நல்லா வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற ஒரு கைப்பிடிச்சொடி அளவுக்கு முருங்கைக்கீரை அதை வந்து நல்லா வந்து உருவிட்டு கழுவி வச்சுருக்கேன். அதை வந்து இதில் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த சட்னி பண்ணும்போது நம்ம இந்த மாதிரிலாம் சேர்த்து வதக்கும் போது தண்ணியெல்லாம் எதுவும் சேர்க்கக்கூடாது. அந்த நம்ம சேர்த்துருந்த எண்ணெய் இந்த கீரையில் வேக வேக வர்ற அந்த தண்ணி இதை வச்சு தான் இது வந்து வதங்கணும். அதை வச்சு தான் நம்ம சட்னி அரைக்க போகிறோம். அதை மட்டும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. அரைக்கும் போது மட்டும் தேவைப்பட்டால் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். வதக்கும் போது நமக்கு தண்ணி ஊற்ற மாட்டோம், ஊற்றவும் கூடாது, டேஸ்ட் வந்து மாறிடும். இப்போ கீரை சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி வதக்கி விடுங்க. கொஞ்சம் நேரம் வரைக்கும் இந்த மாதிரி கலந்துகிட்டே இருக்கலாம். அதுக்கு வந்து நீங்கள் அடுப்பை வந்து நல்லா சிம் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய ஸ்பீடாக வச்சிங்கன்னா அடி பிடிக்கும் கீரை. இப்போ கொஞ்ச நேரம் நல்லா கீரை வதங்கினதுக்கப்புறமா ஒரே ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து ஒரு கைப்பிடிச்சோடைய அளவுக்கு கீரைக்கு ஒரு தக்காளி வந்து கரெக்டாக இருக்கும். ஒரு நார்மல் சைஸ் தக்காளி கரெக்டாக இருக்கும். அதையும் சேர்த்துட்டு நல்லா அந்த மாதிரி வதக்கி விட்டுக்கலாம். இதுவும் நல்லா வதங்கிருச்சு அப்படின்னா அதுக்கப்புறமா நம்ம இதில் என்ன சேர்க்க போகிறோம்னா இதுக்கு தேவையான அளவுக்கு வந்து உப்பு சேர்க்க போகிறோம். உப்பு வந்து ஒரு பாதி அளவுக்கு டேஸ்ட் இருக்கிற மாதிரி உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு ரொம்ப சேர்த்துட்டிங்கன்னா அந்த டேஸ்ட் வந்து சப்போஸ் உப்பு ரொம்ப கச்சிருச்சுன்னா நல்லாவே இருக்காது. கீரை எப்போ செஞ்சாலுமே, கீரையில் என்ன டிஷ் செஞ்சாலுமே உப்பு வந்து ஒரு பாதி அளவுக்கு இருக்கிற மாதிரி போட்டுக்கிறது தான் நல்லது. நானும் அந்த மாதிரி தான் போட்டுக்கிட்டேன். நீங்களும் அதே மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ நான் சொல்கிற சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாமே புதுசாக சமையல் பண்ணுறவங்களுக்காக கண்டிப்பாக யூஸ் ஆகும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் அப்படியே சொல்லிகிட்டே இருக்கேன். இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா உப்பு சேர்த்துட்டு நல்லா அந்த மாதிரி வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வதக்கும் போதெல்லாம் நான் அடுப்பு கம்மி பண்ணி வச்சுட்டு நல்லா பொறுமையாகவே வதக்கிறேன். ஏன்னா நமக்கு கீரையும் வெந்துடணும், அப்போ தான் நமக்கு சட்னி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி அடி பிடிச்சிடவும் கூடாது. இப்போ கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகள் வந்துட்டு நான் வந்து கட் பண்ணாமல் கொத்தமல்லி இலையை விரல்லே நல்லா கிள்ளி எடுத்துட்டு அதை தண்டோடவே நல்லா அலசிட்டு அதை அப்படியே சேர்த்துக்கிட்டேன். நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா வதக்கி விடும்போது நமக்கு இப்போ கொத்தமல்லி வதங்கிருச்சு, கீரையுமே நல்லா வெந்துருச்சு. உங்களுக்கு பார்க்கையிலே தெரிஞ்சிருக்கும். இப்போ இந்த மாதிரி நல்லா வதங்கினதுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் வரைக்கும் அதையும் வச்சு அப்படியே நல்லா கலந்து விடுறேன். கலந்து விடும்போது நான் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிக்கிட்டேன். ஏன்னா கீரை வெந்ததுக்கப்புறமா நமக்கு அடுப்பில் ஆனில் இருக்க வேண்டிய அவசியம் இருக்காது. அதனால இந்த மாதிரி நல்லா சூட்லேயே கலந்து விட்டதுக்கப்புறமா இப்போ லாஸ்ட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைக்கிறதுக்கு முன்னாடி அந்த கீரையெல்லாம் சூடு இருக்குல்ல, அந்த சூட்லேயே வந்து கொஞ்சமாக ஒரு எலுமிச்சம்பழம் அதாவது நெல்லிக்காய் சைஸில் கால் பகுதி அளவுக்கு மட்டும் புளி எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுன்னு தெரியும் நான் சொல்கிறது. அந்த அளவுக்கு புளி எடுத்துகிட்டு அதிலே சேர்த்துட்டு அந்த சூடு வந்து இந்த புளி எல்லா இடமும் படுறது மாதிரி நான் வந்து கலந்து விட்டுக்கிட்டேன். இப்போ வந்து கலந்து விட்டதுக்கு அப்புறமா இது கொஞ்சம் நேரம் ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா நம்ம மிக்சி ஜாரில் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சம் ஆறிடுச்சு. இப்போ நான் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு வந்து தண்ணி சேர்க்காம அரைச்சிட்டு காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு. அதுக்கப்புறம் உங்களுக்கு தண்ணி தேவைப்பட்டால் நீங்கள் வந்து ஒரு கால் கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து தண்ணி சேர்க்காம இதை அரைச்சிட்டு அரைக்கும் போது எப்படி இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு காமிக்கிறேன். அதே மாதிரி தண்ணி நான் எவ்வளோ சேர்க்குறேன் அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இல்லைனா வந்து நமக்கு ரொம்ப கொஞ்சம் நல்லா அரைக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். இப்போ மிக்சி ஜார் இல்லாமல் நம்ம வந்து அம்மியில் அரைச்சிக்கலாம், இல்லைனா ஆட்டங்கல்ல போட்டு கூட அரைச்சிக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ ரொம்ப கம்மியாக தான் தண்ணி சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா அரைச்சதுக்கப்புறமா நம்ம வேறு பவுலில் மாற்றிக்கலாம். சூப்பராக அந்த பச்சை பச்சேன்னு கலர் இருக்குங்க, கலரே மாறாது. நம்ம இந்த மெத்தட் நீங்கள் பண்ணுங்கள், நல்லா வந்து நல்ல பச்சை கலரான ஒரு சட்னி இருக்கும் பார்த்தீங்களா, அதே மாதிரி இருக்கும். இதில் முருங்கைக்கீரை இருக்குன்னே நீங்கள் சொன்னால் தான் தெரியும், அந்தளவுக்கு ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். முருங்கைக்கீரைனே கண்டுபிடிக்க முடியாது. இந்த சட்னி வந்து மேக்ஸிமம் நைட்டு சாப்பிட வேண்டாம், நீங்கள் காலையில் செய்யுங்க. அதில் மிச்சம் இருந்தால் கூட மதியம் சாப்பாட்டு கூட நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். நைட்டு மட்டும் வேண்டாம், ஏன்னா கீரை சேர்த்து நம்ம பண்ணுறோம்ல, அதனால. இதை பார்க்கும்போதே ஒரு மல்லி சட்னி மாதிரி தான் இருக்குது கலரில். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், செஞ்சு பாருங்கள். ரொம்ப வந்து ஒரு உடலுக்கு ஆரோக்கியமான இந்த கீரை வச்சு பண்ண சட்னி வந்து உங்கள் கூட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். நல்லா புளிப்பாக, கொஞ்சம் காரமாக, கொஞ்சம் நல்லா உப்பெல்லாம் இருந்து அந்த டேஸ்ட்டு, உளுந்தோட டேஸ்ட்லாம் சேர்ந்து நல்லா வந்து அட்டகாசமாக இருக்கும் இந்த சட்னி வந்து. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. Okay friends, bye.